اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن ابن عباس رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال امرأة من الأنصار يقال أنها أم سنان ما منعك أن تكوني حججتي معنا؟ قالت ناضحاني كان لأبي فلان زوجها حج هو وابنه على أحدهما وكان الآخر يسقي عليه غلامنا إلى آخره أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று ஒரு பேசனாயிருச்சு உம்ரா போறது அப்படிங்கிறது ஒரு படையெடுப்பாக மாசத்திற்கு ரெண்டு ரெண்டு முறைகள் மூன்று முறைகள் என்பதாக பல டிராவல்ஸ்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அது நம்பிக்கை இல்லாத லெவல்ல இருக்கக்கூடிய இடங்களாக இருக்கு. கம்மியான ரேட்ல கூட்டு போறோம், மிகவும் குறைவா நாங்க கூட்டு போறோம் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டு அவங்களுக்குரிய எந்த ஒன்றையும் சரியான முறைகளில் செய்யாத அளவிற்கு அவர்களை அலக்கழிக்கப்படக்கூடியவர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. நல்ல முறைகளில் அழைத்து சென்று நிம்மதியான முறைகளில் எல்லா இபாதத்துகளும் செய்யக்கூடிய வழிமுறைகளும் காட்டக்கூடியவர்களும் அழைத்து செல்கின்றார். அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்ப இந்த உம்ராக்களில் செய்வது எது சிறந்தது, எப்பொழுது உம்ரா செய்வது சிறந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரமலானுடைய மாதத்துடைய உம்ரா செய்வது இருக்குது, அது மிகவும் சிறந்ததாக இருக்கு. அதனுடைய சிறப்பு எந்த அளவிற்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சினான் எனப்படும் ஒரு அன்சாரி பெண்ணிடம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட வந்து நீங்க ஏன் எங்களோட ஹஜ்ஜு செய்வதற்கு வரல அப்படின்னு கேட்டாங்க. வரல, எது உங்களை தடுத்தது? நீங்க ஹஜ்ஜு செய்ய வர விடாம எது தடுத்தது, ஏன் வரல அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு அந்த பெண்மணி அவர்கள் சொன்னார்கள், என் பிள்ளையின் தந்தை, அதாவது என்னுடைய கணவர், என்னுடைய கணவருக்கு இரண்டே இரண்டு ஒட்டகங்கள் இருக்கின்றது. அந்த ரெண்டு ஒட்டகங்கள் வந்து தண்ணி இறைப்பதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடியது. இந்த ஏத்தை இறைக்கிறது இருக்குது, நம்ம இதுல இந்த மாடுகளை வைத்து தண்ணீர் ஏற்றம் இறைப்பது போன்று அங்கு வந்து ஒட்டகங்களை வைத்து தண்ணீர் இறைக்கக்கூடியது இருந்தது. அது இருக்குது. அதுல ஒன்றையும் எடுத்துக்கொண்டு ஒரு ஒட்டகத்தை எடுத்துக்கிட்டு அப்பாவும் மகனும் ரெண்டு பேரும் உங்களோட ஹஜ்ஜுக்கு வந்துட்டாங்க. மேலும் ஒன்றை எங்களிடம் விட்டு விட்டு சென்றார்கள். ஏன்னா என் கூட வந்து அடிமை பெண் ஒரு பெண்மணி இருக்குது, அந்த பெண்மணிக்கு தண்ணீர் வேணும். அந்த ஒட்டகத்தை எடுத்துக்கிட்டு நானும் வந்துட்டேன் அப்படின்னா அந்த பெண்மணி சிரமப்பட ஆரம்பிச்சிடும், தண்ணி இல்லாம இப்ப கஷ்டம் ஏற்பட்டுரும். அதனால என்ன செஞ்சேன் அப்படின்னா நான் இருந்துட்டு யார சொல்லுவா, அப்ப அந்த தண்ணீரை ஏற்றம் இறைத்து அந்த பெண்மணிக்கு எனக்கு நாங்க உபயோகித்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ரமலான் மாதத்துல வந்து நீங்க என்ன செய்யுங்க, உம்ரா செய்யுங்க, போய் உம்ரா செய்யுங்க. ஏன் அப்படின்னா ரமலானில் செய்யப்படும் ஒரு உம்ரா ஹஜ்ஜிற்கு நிகரானதாகும், ஹஜ் செய்வதற்கு நிகரானதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அல்லது அது கொஞ்சம் ஒரு இதுல சொல்றாங்க, ரசூலுல்லாஹி எப்படி சொன்னாங்களா அப்படி சொன்னாங்கன்னு தெரியல, ஆனா மொத்தம் சொன்னாங்க அப்படின்னு. மற்றவங்க என்ன சொல்றாங்க, என்னுடன் ஹஜ் செய்வதற்கு நிகரானதாகும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப என் கூட ஹஜ் செஞ்சது போல அதற்கு நிகரான நன்மைகள் கிடைக்கும் என்பதாக சொன்னாங்களா, அல்லது ரமலானுடைய மாதத்தில் ஹஜ் செய்வதற்குரிய நிகரான நன்மைகள் கிடைக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி சொன்னாங்கன்னு தெரியல, ஆமத்தை இந்த வார்த்தைகளை சொன்னார்கள் என்பதாக அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களை, உம்ரா செய்வதிலேயே மிகவும் சிறந்தது என்று பார்க்கக்கூடிய சமயங்களில் ரமலானுடைய மாதங்களில் செய்யக்கூடிய உம்ராக்கள், அது அந்த உம்ராவை முழுமையாக நாம் செய்யப்படக்கூடிய சமயங்களில் ஒரு ஹஜ்ஜு செய்ததற்குரிய நிகரான நன்மையாக கிடைக்கின்றது. நல்லா நம்ம வழங்கணும். ஆனா உம்ரா செஞ்சா எப்படிங்க ஹஜ்ஜுடைய ஹஜ்ஜாக மாறிடும்? ஹஜ்ஜாக மாறாது. ஹஜ்ஜுடைய நன்மையை நன்மை அது போன்று எந்த நன்மைகள் கிடைக்குமோ அதற்கு நிகரான நன்மைகள் இதில் கிடைக்கும். ஏன்னா சாதாரணமாக ரமலானுடைய மாதத்தில் என்று பார்க்கும் பொழுது ஒன்றுக்கு எழுநூறு அல்லாஹ் தஆலா நன்மையை பெருகி தருகின்றார்.
ஒன்றுக்கு எழுநூறு மடங்காக அல்லாஹ் தஆலா நன்மையை பெருக்கி தருகின்றான் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படிங்கிறத ஒரு உம்ரா செய்யக்கூடிய சமயங்களில் அல்லாஹ் தஆலா எழுநூறு உம்ராக்கள் செய்தக்கூடிய பகரமான நன்மைகள் என்றால் அதைத்தான் சொல்கின்றார்கள் ஒரு ஹஜ் செய்வதற்குரிய நன்மை நேராக இருக்கின்றது என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு அறிவித்து காட்டுகின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நண்பாக்கியத்தை ஒரு அல்லாஹ் உங்களுக்கு தந்த அருள்வானாக. அந்த ரமலானுடைய மாதங்களில் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் மீண்டும் ஹஜ் செய்யக்கூடிய நண்பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.